வணக்கம், நான் உங்களில் ஒருவன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் thoothukudi thuraimugam. யாருக்குனே மொதல் பாட்டு போட்டாச்சு. செப்டம்பர் அஞ்சு வ உ சி சிதம்பரனார் கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் அவருடைய பிறந்த நாள் அன்று இந்த துறைமுகத்தை அவர் தான் உருவாக்கினார். அவருடைய பிறந்த நாள் அன்று மட்டும்தான், செப்டம்பர் அஞ்சாம் தேதி மட்டும்தான் இந்த துறைமுகத்தை மக்கள் பார்வைக்காக அனுமதி கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக செப்டம்பர் அஞ்சாம் தேதி எல்லோரும் வந்து பாருங்கள். காலை ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் நாலு மணி வரை அனுமதி கொடுத்துருப்பாங்க. நம்ம சேனல் பேர் வந்து பஞ்சபூதங்கள் நம் உலகம். பார்க்குறவங்க எல்லோருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். எல்லாருமே க கண்டிப்பாக பாருங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோவுமே ரொம்ப முக்கியமான வீடியோ தான் போட்டுட்ருக்கோம். எல்லாருமே தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். நான் யாருக்குனே ஒரு பாட்டு போட்டாச்சு. நம்ம இங்கே வந்திருக்கும் போது இந்த துறைமுகம் பார்த்திங்கன்னா சரக்கு கப்பல் தான், முக்கால்வாசி ஃபுல்லாகவே சரக்கு கப்பல் தான் வந்துட்டு போகிற இடம். சரக்கு கப்பலை பற்றி போன வீடியோவில் ஏற்கனவே பார்த்தோம். இந்த போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சரக்கு கப்பலை ரெண்டு நாட்டிங்கல்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த போட்டு தான் அந்த சரக்கு கப்பலை நம்மளுக்கு இங்கே கப்பலை உள்ளே கொண்டுட்டு வரும். ஒரு பத்து நாள் இங்கே அந்த சரக்கு கப்பல் இருந்து சரக்கெல்லாம் ஏற்றுவாங்க, இறக்குவாங்க. அந்த பத்து நாள் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடி அந்த கப்பலை இந்த கப்பல் தான் கொண்டுட்டு போய் அந்த ரெண்டு நாட்கள் அந்த கடலில் கொண்டு விடும். அதுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்துடும். அதனால் ஒவ்வொரு சரக்கு கப்பல் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக இந்த போட்டு இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ரொம்ப அவ்வளோ பெரிய கப்பலை வந்து இழுத்துட்டு போகணுன்னா இந்த கப்பலில் இன்ஜின் எவ்வளோ ஒரு ஒரு நல்ல சக்தி வாய்ந்த இன்ஜினாக இருக்கும்னு நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த செப்டம்பர் அஞ்சு வரும்போது இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், மறந்துடாதீங்க. இது உங்களுக்காக உள்ள ஒரு வீடியோ தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை தான் முத முதல்ல நம்ம கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் வந்து இந்த இந்தியாவில், அதுவும் thoothukudi thuraimugam-த்தில் தூத்துக்குடியில் ஆரம்பித்தார். அந்த சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தில் மூலதனமாக பத்து லட்ச ரூபா தேவைப்பட்டுச்சு. எப்போ? அப்போவே. அப்போ அதில் நாற்பதாயிரம் பங்குதாரர்கள் சேர்ந்து தான் அந்த பத்து லட்ச ரூபாயை கொடுத்து இந்த சுதேசி நீராவியின் கப்பல் நிறுவனத்திலேருந்து நம்மளுக்கு வந்து இங்கே தூத்துக்குடியிலேருந்து கொழும்புக்கு வந்து அந்த பயணத்தை தொடங்கினாங்க.
கிட்டத்தட்ட உண்மைக்குமே அது வந்து பயங்கரமாக தான் அந்த நேரத்தில் நடந்திருக்கு. நீங்கள் வரலாறுலாம் படித்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்கள், அது அந்த கப்பல், அதை நான் அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது கோஸ்ட் கார்டு கப்பல். இங்கே வந்திருக்கும்போது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். துறைமுகம்னா என்ன, இங்கே வந்து என்னென்னலாம் வந்து நம்ம நாட்டில் வந்து இறங்குது. அதுவும் நம்மளுக்கு இந்தியாவிலே ரெண்டாவது துறைமுகம், பெரிய துறைமுகம்னு பார்த்திங்கன்னா அது நம்ம thoothukudi thuraimugam தான். ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயம். அதுவும் ஒரு தமிழர், கப்பலோட்டிய தமிழர் ஓட்டப்பிடாரத்தில் அவர் பிறந்திருக்காரு. ரொம்ப நம்மளுக்கு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். பாருங்கள், இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஒரு போட்டு. இது மூலியமாக தான் ச அந்த அதிகாரிகள்லாம் வந்து எதுவும் போவாங்க, ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க, பக்கத்தில் பக்கத்தில் வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வருவாங்க. இந்த மாதிரி கப்பல் நிறையா இருக்குது. எதுவும் ஃபால்ட்டானுச்சுன்னா இது இது மூலியமாக தான் போய் கொஞ்சம் பார்த்துட்டு வருவாங்க மெக்கானிக்கெல்லாம். இந்த சரக்கு கப்பலை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அங்கே பாருங்கள். நம்ம வந்திருக்கும் போது neermoolgikappal வந்து இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அந்த இப்போ தான் வந்திருக்கு. ரொம்ப நம்மளுக்கு பார்க்க இதெல்லாம் வந்து பார்க்க முடியாது, நம்மளுக்கு பார்க்கக்கூடிய ஒரு காட்சி பார்த்துக்கோங்க. அதாவது பத்தொம்போதாம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்டது இந்த நீ neermoolgikappal. நம்மெல்லாம் வந்து தண்ணியில் தான் பார்த்துருப்போம். நம்மளுக்கு நம்ம நேரத்துக்கு இன்றைக்கி வந்து கரையில் நிற்குது. முதல் உலகப் போரில் வந்து இந்த நீர்மூழ்கி கப்பலை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நூற்றி இருபது அடி ஆழத்தில் வந்து கீழே, அதாவது ஆழ நூற்றி இருபது அடி ஆழத்தில் வந்து இந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து பயணிக்குமா. கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆறு மாதம் ஃபுல்லாக தண்ணிக்குள்ளேயே இருக்கிற மாதிரி அப்படி ஒரு வசதியோடு தான் அது இருக்குமா. அவ்வளோ வேலைகள் நடக்குமா. உளவுத்துறை ரிப்போர்ட்டெல்லாம் இது மூலியமாக தான் கொடுத்துட்ருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நம்ம அன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. இதுதான் இந்த கப்பலை பாருங்கள். இதுதான் நம்ம கோஸ்ட் கார்டு. அதாவது நம்ம ஊர்களுக்கு எதுவும் பிரச்சனை ஆகிட்டுனா பிரச்சனை ஆகிட்டுனா போலீஸ்காரங்க ஜீப்பில் வருவாங்கள்ல, அந்த மாதிரி கடலில் எதுவும் பிரச்சனை ஆகிட்டு கடல் கொள்ளையர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா இந்த கப்பலில் தான் போலீஸ்லாம் இருப்பாங்க. இந்த கப்பலை கொண்டுட்டு தான் நம்ம இந்திய எல்லைக்கு வரைக்கும் போவாங்க. இதில் பார்த்திங்கன்னா அதிநவீன ரக துப்பாக்கிகள்லாம் வந்து உள்ளே இருக்குது. நம்மளுக்கு பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம வெளியே இருந்து பார்க்கச்சிலே ஒரு நாலஞ்சு துப்பாக்கி நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுது. நம்ம பார்க்கும்போது ரெண்டு கப்பல் அந்த கோஸ்ட் கார்டு கப்பல் இருந்துச்சு. ஒரு ரூமில் இருந்துக்கிட்டு சுற்றி என்னென்ன நடக்குது, ரொம்ப தூரத்தில் கடல் கொள்ளைகள் வர்றாங்க, அதை அது எல்லாமே வந்து இதிலிருந்து பார்க்கக்கூடிய அதிநவீன ரக வசதிகள் ஃபுல்லாமே இந்த இந்த கப்பலில் இருக்குது. நான் உங்களுக்கு நான் அடுத்த பார்ட்டில் நான் உங்களுக்கு போடுறேன். ரொம்ப பிரமிக்க மிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
நீங்கள் பாருங்கள் பாருங்கள் நங்கூரத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதோட நங்கூரம் பயங்கரமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இதை பார்க்கச்சில நம்மளுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு கோஸ்ட் கார்டு கப்பல், ஒரு கடற்படை போலீஸ் அதிகாரியோட இது ஃபுல்லாமே இதில் தான் இருப்பாங்க. அவங்க இங்கே இதில் இருந்துட்டு தான் நம்ம பார்க்கும்போது ரெண்டு கப்பல் பாருங்கள், ஒரு பீராங்கி மாதிரிலாம் ஃப்ரண்டில் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம பார்க்கும்போதே ஒரு நாலு துப்பாக்கி இருந்துச்சு. பல வசதிகள் இதில் இருக்கும் பாருங்கள். நீங்கள் அடுத்த செப்டம்பர் அஞ்சை மறந்துடாதீங்க, ஃபேமிலியோடு வாங்க. ஸ்கூல்லாம் வந்து நீங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வாங்க. ஸ்கூல் நிர்வாகம்லாம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து இந்த துறைமுகத்தை வந்து காமிக்கணும். நான் உங்களுக்கு இன்னும் ஒரு அடுத்த பார்ட்டில் இன்னும் அடுத்தடுத்த ஒரு நாலஞ்சு பார்ட் இருக்குது. நான் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய கப்பலோட்டிய தமிழன் நம்மளுக்கு கெ கிடைச்சது நம்ம ஓட்டப்பிடாரத்தில் ஊரில் பிறந்து இப்படி ஒரு துறைமுகத்தை உருவாக்கியிருக்காருன்னா அது பெரிய விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.